ஃப்ரெண்ட்ஸ் காலை வணக்கம். வாங்க பேசலாம். நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு, இப்போ லைவ் போட்டேன். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அம்மா ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ. காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் திடீர்னு திடீர்னு தான் லைவ் போட முடியுது. அதனால சிலவங்க வராங்க, சிலவங்க வரல. எப்படி இருக்கீங்கல்ல? சாப்பிட்டாச்சா? ஒருத்தவங்க லைக் போட்டிருக்காங்க, யார் தெரியல. வந்தோடனே லைக் போட்டதுக்கு நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப லைவ்ல வந்திருக்காங்க. தேங்க்ஸ்ப்பா, thanks thanks thanks. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் யாருன்னு தெரியும், கோச்சிக்காதீங்க. சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? லைவ் வந்ததுக்கு மிக்க நன்றி. சரி, வந்தாங்க, லைக் போட்டு போயிட்டாங்க. யார் லைவுக்கு வந்திருக்காங்க? லைவ் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றிப்பா. கமெண்ட் பண்ணுங்கப்பா, அப்போ தான் தெரியும் யார் லைவுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு.
லைக் போடலாம் ஒரு மனசு வேணும். யாரும் வரல. ஒருத்தவங்க வராங்க போகிறாங்க, வராங்க போகிறாங்க. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ம் ம் ம். லைவுக்கு வந்த நேரம் அண்ணா இப்போ தானே உங்களுக்கு லைக் போட்டுட்டு எங்கேயோ ட்ராவல்ஸில் போயிருந்தீங்க பார்த்தேண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சாண்ணா? எங்கேயோ ட்ராவல்ஸ் போயிட்டு இருக்கீங்களே? ஹாய் சகோதரி, இன்னைக்கு காலை வணக்கம். கண்டிப்பாக தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. எங்கேயோ வண்டியில் போயிட்டு இருக்கீங்க, அதை பார்த்துட்டு இப்போ தான் பார்த்தேன், வீடியோஸில் பார்த்தேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைண்ணா, இனிமேல் தானே சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஆமாம், இப்போ தான் நான் கமெண்டில் கேட்டு சரி லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போடுறேண்ணா. வீட்டில் எப்படி எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கேண்ணா. சரி, வீடியோ தான் எதுவும் போட முடியல, அதான் சரி லைவ் போடுறேண்ணா. அது நேற்று போட்ட வீடியோ. அப்படியாண்ணா? சரிண்ணா, சரிண்ணா. எங்கண்ணா என் மக்களால் ஒன்றும் வச்சுக்க செல்லை இது பண்ண முடியாது. நம்ம நேற்று எங்கேயோ போயிருக்கீங்க. இது நேற்று போட்ட video. Thank you, thank you. காது யார் தெரியலையே. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சாண்ணா? வீட்டில் இருக்கவங்க நல்லா இருக்காங்களாண்ணா? இன்னும் லைவ் பாதி பேருக்கு தெரியலண்ணா. இல்லைன்னா உங்களை பேசுறதுக்கு, உங்ககிட்ட பேசுறதுக்கு வருவாங்கல்ல.
இனிமே தானே சாப்பிட்ணும். என்ன சாப்பாடு? நான் இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு வச்சுட்டு கேரட் பீன்ஸ் பொரியல்ண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? யாரும் வரல. அண்ணனுக்கும் லைவ் எழுதுவார். நேற்றே கமெண்ட் போட்டுக்கணும். நான் இன்னைக்கு தானே பார்த்தேனே. நான் மடையன், நான் ஒரு மடையன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன ஐடி பேரோ? நான் ஒரு மடையன்றது. நான் ஒரு மடையன் ஐடி பேரோ. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? உங்கள் ஐடி பேர் நல்லா தான் இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஒரு லைக் போட்டுருங்க அப்படியே. அண்ணா எங்கே போயாச்சு? லைக் போட்டுருங்க. எப்படி ஒரு ஐடி பேர் நான் ஒரு மடையன் இருக்குது, நல்லா தான் இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? இது சேனல் என் ஐடி பெயர் ஒரு 2 முறை சொல்லுங்கள் அண்ணா. லில்லி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மடையன் வணக்கம். அப்படியோ, நான் ஒரு மடையன். ஓ, லில்லி சிஸ்டருக்கு தெரியுமோ? சரி சரி சரி. நான் ஒரு மடையன். ஆனால் எப்படின்னா இப்படி ஐடி பேரெல்லாம் உங்களுக்கு வைக்க முடியுது? லில்லி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எனக்கு லைவ் கிடைக்குமா அது சிஸ்டர்? உண்மையாலுமே அன்னைக்கு செல்வண்ணனும் நீங்களும் லைவ்ல பேசிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? கார் டிரைவிங்கில். அதை நான் பார்த்தேன். உங்களுக்கு அமுக்கி அமுக்கி பார்த்தேன், வரவே இல்லை சிஸ்டர். ஒன்றும் நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக எனக்கு வேலையே இருந்தாலும் ஒரு லைக் போட்டு போயிடுவேன். படிங்க சிஸ்டர், என் கமாண்ட் படிங்க சிஸ்டர். படிக்கிறேனே. இது யார் புதுசாக வந்திருக்காங்க? இடம் தெரியாமல் வந்துட்டாங்களோ? நான் ஒரு பைத்தியம். என்னன்னா காலையிலேயே நான் ஒரு மடையன், நான் ஒரு பைத்தியம். ஹாய். லைவ் வந்த அனைவருக்கும் ஒரு ஒரு லைக்கை போட்டுருங்கம்மா. பரவாயில்ல விடுங்க, லைவ் வரலன்னா ஒன்றும் இல்லை. சரிங்க சிஸ்டர். ஆனால் நீங்களாம் செல்வண்ணா நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கீங்க. நம்மளுக்கு செல்வண்ணா தெரியுமா? இந்த டிரைவிங்கில் அவர் அப்படி போடுவார். ஒன்றும் நினச்சிக்காதீங்க. Hi, how are you sister? நான் ஒரு பைத்தியம். ஃபைன் ஃபைன், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? குடிமிட்டு தமிழ்லேயே போடுங்களேன். தமிழில் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பேச. டக்குன்னு நம்ம யோசிக்க தேவையில்லை பார்த்தீங்களா?
லில்லி சிஸ்டர், நான் அப்படி தான் வந்துட்டு ஒரு ஹாயாவது சொல்லிட்டு போயிடுவேன் சிஸ்டர். ஒன்றுமே வர லைவ் நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டுது, ஒன்றும் நினச்சிக்காதீங்க. அண்ணனை காணோம், அண்ணன் கிளம்பிட்டாரு. நான் ஒரு பைத்தியம். கொஞ்சம் தமிழில் போடுங்களேன், தமிழில் போட்டால் நல்லா பேசலாம். Hi Lily sister, how are you? நான் ஒரு பைத்தியன்றது ஐடி பேரோ? சரி, அப்போ என் லில்லி சிஸ்டருக்கு தெரியுமோ? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay okay okay. அப்பயும் இங்கிலீஷில் தான் போட்டிருக்கீங்க. நான் நினைக்க எதுவும் இல்லை. சரிங்க சிஸ்டர், சரிங்க சிஸ்டர். பூனை ஃப்ரிட்ஜு உள்ளே தூங்குது, பூனை வச்சே போட்டுருக்கீங்க. உங்கள் ஃபேஸை ஒரு தடவை காமிக்கலாம்ல சிஸ்டர் எல்லாருக்கும். நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாருமே உங்க ஆசைப்படுறாங்கல்ல, ஒரு நாள் உங்கள் ஃபேஸ். லில்லி எங்கே பார்த்தாலும் மாதிரி தெரியுது, ஆனால் எங்கே தான் தெரியல. உங்கள் லைவ் புதுசாக வந்திருக்கேன். ஓ அப்படியா, சரி. அப்போ என் லைவ் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஐடி வச்சுருந்தீங்களா, நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். லில்லி சிஸ்டர் தெரியலையோ? பூனைக்குட்டி வச்சு போடுவாங்க. மயில் இருக்கு சிஸ்டர். எப்படி தான் நான் ஒரு பைத்தியன் ஒரு ஐடி இருக்குது, நான் ஒரு மடையன் ஒரு ஐடி இருக்குது. லில்லி சிஸ்டர் லைவ் என்னாச்சு போவேன். அப்படியா, சரி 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 சரி. Thank you thank you thank you. நான் ஒரு அவங்க தெரியாது, உங்களை தான் தெரியும். அப்படியோ, சரி சரி. லில்லி சிஸ்டர் தெரியாதுன்னா நீங்கள். ஆமாம், எனக்கு உங்களை பார்த்த ஞாபகம் கூட இல்லை. மடையன் ப்ரோ. லில்லி சிஸ்டர் உங்கள் ஃபேஸை காமிங்க, எல்லாருமே ஃபேஸை பார்க்கணும் தானேன்றாங்க. அண்ணனுங்களும் கேட்குறாங்கல்ல, எவ்வளோ பேர் ஐடியில் கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், லில்லி சிஸ்டர் கேட்குறவங்க எல்லாம் லில்லி சிஸ்டர் லைவுக்கு வரவங்க என் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு நான் ஒரு என்னது, நான் ஒரு பைத்தியம் பெயர் அப்படியா? நான் ஒரு மடையன், ஒரு மடையன், ஒரு மடையன். என்ன என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஒரு ஐடி நல்லா தான் இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது. இது டக்குன்னு எல்லாருக்குமே ஞாபகம் வந்துடும், மடையன் பைத்தியம்ன்ட்டு. சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க? லில்லி சிஸ்டரோட சப்ஸ்கிரைபரா? எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you. Live வந்ததுக்கு எல்லாருக்குமே thank you, thank you, thank you. இப்படி பாசமாக இருக்கணும்ல. கமான் செக் பண்ணுங்க, கமான் காட்டவில்லை சிஸ்டர். கமான் எனக்கு தெரியுதே. தோ கமான் செக் பண்ணுங்க, கமான் காட்டவில்லை உங்களுக்கு. இல்லை, நான் படிக்கிறேனே. நான் ஒரு மடையன். யூடியூப் மாமா ஏன் இந்த கொலவெறி? எனக்கு தெரியுது சிஸ்டர். உங்கள் வாய்ஸ் நல்லா க்யூட்டாக இருக்கு. லைவ்ல வரும்போது நல்லா இருக்கு. அப்போ நீங்களும் அழகாக தான் இருப்பீங்க. உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு. அண்ணனுங்களும் ஒருத்தரையும் காணோம். நிறைய கமெண்ட் போட்டு நீங்கள் படிக்கல. அப்படியோ அப்படி படிச்சுன்னு தான் இருக்கேன். உங்கள் வாய்ஸ் க்யூட்டாக இருக்கு உண்மையாலுமே அழகா. ஆனால் உங்கள் லைவை பார்த்து லைக் மட்டும் போட்டுருவேன். அமுக்கி இல்லைன்னா ஹார்ட்டாவது அமுக்கி விடுவேன். ஆனால் என்னன்னா அந்த நம்பர் வர மாட்டேங்குது. ஆமாம், அவங்க ஐஸ்வர்யா ராய் சார், அதனால தான் குரல் சூப்பராக இருக்கும். நான் கூட அவங்க குரலை கடுமை தான். Super super friends. நான் ஒரு பதம் லில்லி சிஸ்டர், என் பெயர் பிடிக்காது, அதனால் அவங்களுக்கு லைவுக்கு நான் போவதில்லை. ஆரம்பத்தில் போனேன், இப்போ போவதில்லை. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்கிறீங்க? நம்ம எல்லாம் ஒரே குடும்பம். உங்கள் ரெண்டு பேர் ஐடி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் ஒரு மடையன், நான் ஒரு பைத்தியம். Super super. கொஞ்சம் பாருங்க, என்னோட சேனலும் பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லில்லி சிஸ்டர் நான் படிச்சுட்டு இருக்கேன். அதோ உங்களுக்கு பாருங்க, உங்களோட ஃபேன்ஸ் பாருங்க, எத்தனை உங்க பேரை போடுறாங்க பாருங்க. எங்களுக்கு தெரிஞ்சது லில்லி சிஸ்டர், மயில் இருக்கு சிஸ்டர். நல்லா கலகலன்னு பேசுறீங்கல்ல எல்லார்கிட்டயும். லில்லி சிஸ்டர், என் பெயர் பிடிக்காது, நான் ஒரு பைத்தியம், அதனால் இல்லை, ஆரம்பத்தில் போனேன். சூப்பர். இது மாதிரில தான் பேசிக்க முடியுது நல்லா ஜாலியாக. சாப்பிட்டாச்சா? நான் உங்களை எப்படி சொல்கிறது தெரிய, நான் ஒரு பைத்தியம்னு சொல்லிட்டு. சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஒரு மடையன்றது. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? எந்த ஊரும் ஒன்றுமே சொல்லலை. 3 பேர் இருக்கீங்க. லில்லி சிஸ்டர் இருக்கீங்க, அண்ணா கிளம்பிட்டாரு.
லைவ் வந்ததுக்கு ரொம்ப thanks friends. Lily sister, நான் உங்கள் கமெண்ட் படிச்சுன்னு தான் இருக்கேன். இந்த பாருங்க, இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே போடுறது அந்த லில்லி சிஸ்டர் என் பெயர் பிடிக்காதுன்னு போட்டிருக்காங்க. ஆமாம், அவங்க ஐஸ்வர்யா ராய், அதனால தான் குரல் சூப்பராக இருக்கும். நான் மடையன், என் ஊர் பெயர் மடையன். ஐயோ அண்ணா, சரி இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனால் நல்லா இருக்கு. எனக்கு அப்போ தெரியாது, இல்லைன்னா நான் ஒரு நல்ல பேராக வச்சுருப்பேன். எனக்கு அப்போ தெரியாது எப்படி வைக்கணுன்ட்டு. அதால தான் நான் இப்படி போட்டு என் வீட்டுக்கார் பேரும் என் பேரும் போட்டேன். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களை எப்படி சொல்கிறதுனே தெரியல. நான் மடையன்னு சொல்கிறதா, பைத்தியம், நான் ஒரு பைத்தியன்றது சொல்கிறதா தெரியல. ஃபோன் வருது. ஆ ஓகே ஓகே ஓகே, சரி சரி சரி. நான் ஒரு மடையன், என் பெயர் மடையன். ஃபோன் வருது. ஓகே ஓகே, போயிட்டு வா, பேசிட்டு வாங்க பேசிட்டு வாங்க. லில்லி சிஸ்டர் சப்ஸ்கிரைப் கருங்களா? நல்லா இருக்குது. சில உங்களுக்கு பேர் எல்லாம் ஐடி பேரும் சூப்பராக தான் இருக்குது. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ஏதோ யூடியூப் சேனல் ஆரம்பித்து போட்டுன்னு இருக்கோம். எப்போ சக்ஸஸ் ஆகுமோ போட்டுனே இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரையும் ஆளை காணோம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? 4 பேர் வந்திருக்காங்க, 4 பேருமே லைக் போட்டு போயாச்சு. சூப்பர். இன்னும் அண்ணனுங்களும் எல்லாம் காலையில் வேலைக்கு, ஃப்ரெண்டுங்கெல்லாம் வேலையாக இருக்கும்ல, அதனால் வரல. ஒரு 2 மணிக்கு ஒரு தடவை போடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தரையும் ஆளை காணோம். ஒருத்தருமே இல்லை. நாலு பேர் வந்தாங்க, நாலு பேர் ஜாலியாக பேசிட்டு போயிட்டாங்க. ஒருத்தவங்க வந்திருக்காங்க. யார் வந்தாலும் கமெண்ட் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, லைக் போட்டுருங்க. ஒருத்தர் சொல்கிறாரு லில்லி சிஸ்டரை இது இல்லை, இதுவாக ஆகும் போல. ஒருத்தவங்க யாரும் லைவ்ல இருக்காங்க, ஆனால் கமெண்ட் பண்ண முடியல. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் லைவ்ல நிறைய பேர் வர மாதிரியே தெரியல. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. யார் யாரும் தெரியல. கமெண்ட் பண்ணாதான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், கோச்சிக்காதீங்க. யார் வந்தாலும் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்போ தான் பேச நல்லாயிருக்கும். கூடிய மட்டும் தமிழ்லேயே போடுங்க. ஹாய் பாய் அப்படின்னாருங்க, தமிழ்லேயே போடுங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பேச டக்குன்னு. இல்லை சிஸ்டர், யாரும் எல்லாரும் கிளம்பியாச்சு. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் லைவ்ல பார்ப்போம்.